வணக்கம் மக்களே, bigg boss season 9ஓட இன்னைக்கான ப்ரமோ 2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா விக்ரம் அப்புறம் சொம்பு தூக்கி சாண்ட்ரா அவங்களோட ஒரு சண்டை அப்படி தான். ஆல்ரெடி வந்து சாண்ட்ரா பார்த்தீங்கன்னா பாருவோட பேச்சை கேட்டுக்கிட்டு உண்மையிலே சும்மா ரொம்பவுமே டவுன் ஆகிட்டாங்க. ஓகேவா, ஓட்டிங்லேயும் சரி எல்லாத்துலேயும் டவுன் ஆகிட்டாங்க. இப்போ சாண்ட்ரா வந்து ஊர் கிழவி அப்படிங்கிற ஒரு பட்ட பேரும் வேறு சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு வந்து சாண்ட்ரா வந்து இதாகிட்டாங்க. மறுபடியுமே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீக்ரெட் டாஸ்க்கு கொடுத்தாங்க இல்லையா, அதில் ஆக்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ கொஞ்சம் ஆக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விக்ரமோட ரொம்ப கொஞ்சம் இதுவாக சண்டை போடுற மாதிரி யூனிஃபார்ம் போடாமல் ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணிக்கிட்டு வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் பட் என்னை பொறுத்தளவு நான் நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரு தான் வந்து இதுக்கெல்லாம் தூண்டுதலாக இருப்பாங்களோ அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமாக இருக்குது. சாண்டா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாமல் நார்மலாகவே கேஷுவலாக வந்து விளையாடினாங்களாலே அவங்களுக்கு வந்து மக்கள் ஆதரவு வந்து அதிகமாக கிடைக்கும். பட் பாருவோடு சேர்ந்துக்கிட்டு இன்னும் ஓவர் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு அந்த இது மாதிரி பண்ணுறது வந்து கொஞ்சமும் நல்லா இல்லை. இதில் வேறு சப்போர்ட்டுக்கு வந்து அவங்களோட ஹஸ்பண்டு வேறு இருக்காங்க இல்லையா, அதனால கொஞ்சம் ஓவராக போய்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கம்மி பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்ல தோணுது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா விக்ரமை வச்சுக்கிட்டு தலை ஸ்ட்ரைட் பண்ண சொல்கிறாங்க, அப்புறம் கண்ணை உருட்டி காட்டுறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த சமையல் குக்கிங் டீமோட ஹெட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி புகழ்ந்து பாடணும் அப்படிங்கிற ரூல்ஸ் இதெல்லாம் பண்ணுறாங்க. சத்தியமாக இந்த டாஸ்க் வந்து எனக்கு புரியலை. ஏதோ ஒரு ஃபன் டாஸ்க்கு அப்படின்னு பண்ணி இந்த சீசன் வந்து ரொம்ப மொக்கையாக போகுது. ஒன்றுமே புரியலை. எபிசோடு பார்த்தாலும் புரியலை, ப்ரொமோ பார்த்தாலுமே புரியவே மாட்டேங்குது, இது என்ன டாஸ்க்குடா அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒவ்வொரு சீசன்லேயும் டாஸ்க்கு வந்து வீக்கெண்ட் டாஸ்க்கு எப்போ வரும்னு எதிர்பார்ப்போம். பட் இப்போ அப்படி இல்லவே இல்லை. அதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.